அன்புள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருபாகரனுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது ஒரு 2 ஏக்கர் அருமையான செம்மண் பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறோமுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோ ரெகுலராக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்குங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து ரோடு தார் ரோடு பேஸில் கிட்டத்தட்ட ஒரு 300 அடி தார் ரோடு பேஸில் ஒரு 2 ஏக்கரா விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இது வந்து திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் பக்கம் அமைஞ்சிருக்குதுங்க. தாராபுரம் குண்டடம் அந்த ஏரியாவில் வந்து இது அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி பல்லடம் டு தாராபுரம் 4 வழிச்சாலையிலிருந்து ஒரு 5 கிலோமீட்டர் உள்ள தள்ளி அமைஞ்சிருக்குதுங்க. அதே நேரத்தில் திருப்பூர் டு தாராபுரம் பைபாஸ் ரோட்டிலிருந்து ஒரு 6-7 கிலோமீட்டர் உள்ள தள்ளி அமைஞ்சிருக்குதுங்க. அருமையான செம்மண் பூமிங்க. இந்த பூமிக்கு பிஏபி வாய்க்கால் பாசனம், அதாவது திருமூர்த்திமலை ஆழியாறு வாய்க்கால் பாசனம் மட்டும் இருக்குதுங்க. பிளைன் லேண்டுங்க, எம்டி லேண்டாக தான் வரும். நம்ம விவசாயம் பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நம்ம சர்வீஸு போர்வெல் எல்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டோம் அப்படின்னா அருமையான தோட்டமாக பண்ணிக்கலாங்க. அதுபோக கிழமைக்கு நிலம் நல்லாவே இருக்கிறதுனால உங்களுக்கு அடிஷ்னலாக விவசாயத்தோடு சேர்த்து கோழி பண்ணை ஆட்டு பண்ணை இது போடுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னாலும் இது வந்து சூட்டபிள் ஆகுங்க. இந்த அக்கம் பக்கம் சுற்றுப்புறம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா விவசாயம் தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. தென்னந்தோப்பு இருக்குதுங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு அருமையான இடத்துல இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. காரணம் பார்த்தீங்கன்னா இந்த சரௌண்டிங் ஃபுல்லாகவே வாய்க்கால் பாசனம் இருக்கக்கூடிய ஏரியாங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் அருமையான இடம், கமர்ஷியல் பர்பஸ்க்குமே அருமையான இடம்ங்க. ஃப்யூச்சரில் வந்து நீங்கள் 20 சென்ட் 30 சென்ட் ஒரு ஏக்கராவை பிரித்து சேல் பண்ணணும் அப்படின்னா கூட இது வந்து சூட்டபிள் ஆகுங்க. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா தார் ரோடு பேஸ் ப்ராப்பர்ட்டி, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான இடம்ங்க. மிஸ் பண்ணிட வேண்டாங்க. இந்த இடத்தோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து 42 லட்ச ரூபா சொல்கிறாங்க. டோட்டல் வந்து 2 ஏக்கராங்க. இந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னா 9600888209, 9600888209 அப்படிங்கிற ரெண்டு நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாங்க. இந்த அருமையான வாய்ப்பை மிஸ் பண்ணிட வேண்டாங்க. கூடுதலான பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாப் இருக்குதுங்க. ஜஸ்ட் ஒரு 100 அடி தள்ளணும்னா பஸ் ஸ்டாப் இருக்குதுங்க. அது டவுன் பஸ் போகக்கூடிய ரூட்டுங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இது ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. மிஸ் பண்ணிட வேண்டாங்க. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.